வணக்கம் மக்களே, ஆதார் பேன் கார்டு இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு, முக்கியமான அறிவிப்பு. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் அறிந்து கொள்ள முடியும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். மக்களே உஷார், இப்படியும் மோசடி பண்ணுறாங்களா? ஆதார் பேன் கார்டு இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் ஆதார் மற்றும் பேன் கார்டு ஆகியவை அடையாளம் நிரூபிக்கும் மிக முக்கியமான ஆவணங்களாக இன்றளவிலும் திகழ்கிறது மக்களே. இவை அனைத்தும் ஒரு தனிப்பட்ட விவரங்களை, அதாவது வருமானத்தை மற்றும் வங்கியின் தகவல்களை உள்ளடக்குகிறது. அது மட்டுமே இல்லாமல், எனவே இந்த ஒரு ஆவணங்களை பாதுகாப்பாகவும் மிக முக்கியமாகவும் வைத்திருப்பது அவசியம் மக்களே. ஏனெனில் மோசடிகள் தள்ளுபடியாகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இவை குற்றவாளிகள் மிகவும் எளிதாக கையில் பிடிக்க முடியும். முதலில் நீங்கள் அந்த ஆவணங்களை உங்களுக்கு தெரியாத நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பது போல முதலில் சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் மற்றும் பேன் அட்டையின் நகல்களை எடுக்கும்போது அவற்றின் பயன் குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான முறையாக தனிப்பட்ட கணினி மற்றும் மொபைல் ஃபோன்களை தவிர வேறு எங்கும் அந்த ஆவணங்களின் டிஜிட்டல் நகலை வைத்திருக்க வேண்டாம். உதாரணமாக ஆதார் மற்றும் உடன் எடுக்காமல் அவற்றின் ஸ்கேன் செய்யப்பட்டு நகலை உங்கள் மொபைல் ஃபோனில் சேமிக்கலாம் மக்களே. இந்த மாதிரி பண்ணுவதன் மூலியமாக உங்களுடைய ஆதார் பேன் கார்டுடைய தகவல் பிசேஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலும் உங்கள் சிபில் ஸ்கோர் மற்றும் பிற தனிப்பட்ட தகவலை அவ்வப்போது சரிபார்த்து கொள்ளுங்கள். இதனால் உங்கள் நிதிநிலை குறித்து விழிப்புணர்வு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலியமாக மோசடியின் ஆபத்துக்களை குறைக்க முடியும் என்பது போல சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அறிவிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டு இன்றளவிலும் ரொம்ப முக்கியமானது. ஆதார் கார்டை வச்சியும் பணத்தை திருட முடியும். அதை பற்றின பல காணொலியை நம்ம போட்டிருக்கோம் மக்களே. பேன் கார்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பேன் கார்டை வச்சு வேறு யாருன்னா பரிவர்த்தனை பண்ணாங்கன்னா அது நாளை பின்ன ரொம்ப பெரிய மோசடியில் போய் சிக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது மக்களே. அதனால் உஷாராக இருப்பது நல்லது. வரும் முன் காப்போம் அப்படின்றத தான் அனைத்து காணொலியிலுமே நம்ம மக்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. நன்றி.